போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மழி வேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் சூரியநல்லூர் அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணனை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி பேரொழியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணிதியே நெஞ்சே நீவாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்கின்றோம். இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விரிகொள் கோபன ஆடை விருத்தரோ பெரியவான் கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப்பேரொளி, மலர் வழிபாடு. ஒற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னாய் 200 வயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. இது சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை உழ சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் 51வது திருப்பதிகம், திருச்செங்காட்டங்குடி. வரந்தையான் சோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான் கிறந்தையான் கோவனத்தான் கிண்கிணியான் கையதோர் சிறந்தையான் செங்காட்டங்குடியான் செஞ்சடை சேரும் கரந்தையான் வெண்ணீற்றான் கணபதீச்சரத்தானே. துங்களும் கமல் சாந்தும் மகிற்பகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுது ஏத்த அருச்சனைகள் அருள் செய்தான். செங்கையல் வாய் வயலுடுத்த செங்காட்டங்குடியதனுள் கங்கை சேர் வருசடையான் கணபதீச்சரத்தானே. கரையிலங்கு மலர்க்குவளை கண்காட்ட கடிபொழிலின் அரையிலங்கு வயற்காழி தமிழ்ஞான சம்பந்தன் சிறையிலங்கு புனற்படப்பை செங்காட்டங்குடி சேர்த்தும் மறையிலங்கு தமிழ் வல்லார் வானுலகத்து இருப்பாரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. என்னுடை மூவர் அக்கதர்கள் எரிபிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதற்பின் எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரமர்களும் மண்மிசை மால்பலர் மண்டனர்கான் தொலோக்கம்.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய பெரிய புராணம். ஏனமோடு மானினங்கள் என்குதின் கலைக்குளம் காணமேதி யானை வெம்புலிக்கணங்கள் கான்மறை ஆனமா அநேகமா வெருண்டெழுந்து பாயமுன் சேனை வேடர் மேலடர்ந்து சீரியம்பில் நூறினர். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனப்பயன். ஐம்புல வேடரின் நயந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கடல் செலுமே. சதகம் இருந்தும் ஓருமிடத்து உணர்வில்லை மாயைக்கு இதன்பால் பொருந்தாயிடத்து இல்லை உயிர்க்கு ஒரு போதமேனும் திருந்தாய் இவை கொண்டு இறை ஐந்தொழில் செய்தி என்றே வருந்தாருள் முன்னிலை தன்னை மதித்து யானே. வாழ்க அந்த நிர்வாணவராணினும் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கலோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.